Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி கோதுமை மாவில் நல்ல கிறிஸ்பியான தோசை செய்ய போகிறோம். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இதோட இப்போ பச்சரிசி மாவு 1/4 கப்பு சேர்த்துக்கலாம். வெறும் கோதுமை மாவில் தோசை ஊற்றினோம்னா கொஞ்சம் களி மாதிரி இருக்கும், நிறைய பேர்த்துக்கு பிடிக்காது. அதனால் 1/4 கப்பு பச்சரிசி மாவு, 1/4 கப்பு rava சேர்த்துக்கலாம். அப்போ தான் இந்த கோதுமை தோசை நல்ல கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ தேவையான உப்பு சேர்த்துட்டு சீரகம் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு அதோடு கொஞ்சம் கருவேப்பிலையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 4 கப் அளவு தண்ணி ஊற்றி கரைச்சி விட்டுக்கலாம். இந்த கோதுமை தோசை நல்லா தண்ணியாக நீர்க்க இருக்கணும். அதனால் முதல்ல கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா நீர்க்க இருக்கிற மாதிரி தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். மாவை நீர்க்க கரைச்சதுக்கு அப்புறம் கரண்டியால் மாவை ஊற்றுறதை விட இந்த மாதிரி ஒரு சின்ன டம்ளர் எடுத்துக்கலாம். இதால் மாவை வந்து ஈஸியாக ஊற்றிக்கலாம். தோசைக்கல் காஞ்சிடுச்சு. இந்த மாதிரி கிளாஸில் மாவை மோந்து பரவலாக விட்டுக்கலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு முருகலாக வெந்ததும் திருப்பி விட்டுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா முருக வெந்துடுச்சு, திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பக்கம் நல்லா வெந்ததும் எடுத்துடலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா முருகலாக வெந்துடுச்சு, எடுத்துடலாம். இதே போல் மீதம் இருக்கிற மாவை இந்த மாதிரி மோந்து ஊற்றிக்கலாம் பரவலாக. இந்த மாதிரி கோதுமை தோசை, rava தோசைன்னா நம்ம நீர்க்க கரைச்சி தோசை ஊற்றுறப்ப கல் நல்லா காஞ்சிருக்கணும். அப்போ தான் தோசை நல்லா மெல்லிசாக மொறு மொறுன்னு உடையாமல் வரும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவு நெய் விட்டுட்டு இதுவும் ஒரு பக்கம் நல்லா முருகலாக வெந்துடுச்சு, திருப்பி விட்டுக்கலாம். இந்த பச்சரிசி மாவும் ரவையும் சேர்க்கறதுனால நல்லா மெல்லிசாக படல் படலாக தோசை வரும். இந்த கோதுமை தோசைக்கு சைட் டிஷ்ஷாக கொத்தமல்லி சட்னி வச்சுருக்கிறேன். இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.